பாசமே இல்லாமல் கடமைக்காக செய்யும் எந்த ஒரு செயலும் கொடுக்கும் எந்த ஒரு பொருளும் குப்பைதான். மிகப்பெரிய வலியே எந்த வலியும் இல்லாதது போல் வெளியில் நடிப்பதுதான்.
இருக்கும் நிலைமையை பார்த்து நாளையே தீர்மானித்து விடாதே. ஏனென்றால் உன்னை உருவாக்கிய கடவுளுக்கு உன் நிலைமையே ஒரு நொடி போதுமானது மகனே. சந்தோஷத்தையும் சோகத்தையும் தாங்கிக் கொண்டே நம்மை எழுந்து நடமாட வைக்கும் நம் மனதுதான் மிகச்சிறந்த நண்பன். ஒரு நாள் வலியோடு போதும், மறுநாள் வெறுத்து போகும், சில நாட்களில் எல்லாம் பழகி போகும். அவ்வளவுதான் வாழ்க்கை. வீட்டில் தரித்திரம் வர இதுதான் காரணம். வீட்டுக்குள் கொடி கட்டி ஈரத் துணிகளை காய வைப்பது, சட்டையை வீட்டில் கண்ட இடத்தில் மாட்டி வைப்பது, ஈரமான துண்டு கதவின் மேல் போடுவது, டீ காபி குடித்த டம்ளர்களை வீட்டின் கண்ட இடத்தில் வைப்பது, வீட்டின் சுவற்றில் ஈரம் தங்குவது.
பார்வை இல்லாதவன் கையில் கிடைத்த ஓவியமும் பாசமில்லாத கணவனின் கையில் சிக்கிய மனைவியும் ஒன்றுதான். அதன் மதிப்பு என்றுமே அவனுக்கு தெரியப்போவதில்லை.
நீ நீயாக வாழ கற்றுக்கொள். சிலர் உன்னை விரும்புவார், சிலர் உன்னை வெறுப்பார். கவலைப்படாதே, இது உன் வாழ்க்கை. பலருக்கு பேச நேரம் இல்லை, சிலருக்கு பேச யாரும் இல்லை. நம் பேசும்போது ரசித்த இதயம் இன்று பேசினாலே தொல்லையாக தெரிகிறோம். பேச மாட்டாயா என்ற ஏக்கத்திலும் தொல்லையாக இருக்கிறோமோ என்ற குழப்பத்திலும் தொடர்கிறது வாழ்க்கை. சட்டென்று கோபம் வரக்கூடிய 6 ராசிக்காரர்கள் யார் தெரியுமா? ஒன்றாம் மீன ராசியை சேர்ந்தவர்கள் அனைவரிடமும் அன்பாக இருப்பார்கள். ஆனால் கோபம் வந்துவிட்டால் இவர்களை யாராலும் கட்டுப்படுத்த முடியாது. உடல் ரீதியாக துன்புறுத்த மாட்டார்கள், ஆனால் வார்த்தையால் காயப்படுத்தி விடுவார்கள். இரண்டாவது விருச்சிக ராசியினரை ஏதேனும் ஒரு சண்டையில் நீங்கள் காயப்படுத்துமாறு எதையாவது சொல்லியிருந்தால் அடுத்த சண்டையில் உங்களை அதையே சொல்லி காயப்படுத்துவார்கள். மூன்றாவது கும்ப ராசிக்காரர்கள் தன் இலக்கை அடைய விடாமல் யாராவது தடையாக இருந்தால் இவர்களின் கோபத்தை சந்திக்க நேரிடும். நான்காவது கன்னி ராசிக்காரர்கள் அவர்களின் தவறை உரக்க கூறினால் அவர்களுக்கு சட்டென கோபம் வந்துவிடும். அப்படி கோபம் வந்துவிட்டால் அன்புக்குரியவராகவே இருந்தாலும் அவர்களை வேண்டாம் என தூக்கி போட்டு விடுவார்கள். ஐந்தாவது மிதுனம். இவர்களுக்கு யாராவது வந்து அட்வைஸ் செய்தால் அவர்களை முகத்தில் அடித்தது போல இவர்களுக்கு பேச தெரியும். எனவே இவர்களின் சுதந்திரத்தில் யாரும் தலையிடக்கூடாது. ஆறாம் மேஷ ராசிக்காரர்களை யாராவது கோபப்படுத்தி விட்டால் அவர்கள் வாயிலிருந்து அழவைக்கும் வார்த்தை தான் வரும். உங்க ராசியும் இதுல இருக்கா? கமெண்ட்ல சொல்லுங்க. சொந்தங்கள் கூட உன்னை நடு ரோட்டில் விட்டு செல்லலாம். கற்ற தொழில் ஒருபோதும் உன்னை விட்டு செல்வதில்லை. அது உன் தேவைகளை மட்டுமல்ல, கனவுகளையும் பூர்த்தி செய்யும். ஆகவே திறமையை நம்பு, உயர்வு நிச்சயம்.
பேச மாட்டாயா என்ற ஏக்கத்திலும் தொல்லையாக இருக்கிறோமோ என்ற குழப்பத்திலும் தொடர்கிறது வாழ்க்கை.
உங்கள் வாழ்க்கையை மாற்றக்கூடிய சில உண்மைகள். உங்கள் எண்ணங்கள் எப்போதும் உண்மையாக இருப்பதில்லை. உங்கள் கடந்த காலம் உங்கள் எதிர்கால பாதையை நிர்ணயிப்பதில்லை. உண்மையான மாற்றம் உங்களை ஏற்றுக்கொள்வதிலிருந்தே தொடங்குகிறது. நீங்கள் உங்களை மட்டுமே மாற்ற முடியும், மற்றவர்களை அல்ல.
மன்னிப்பு என்பது உங்களுக்கு நீங்களே கொடுக்கும் பரிசு. உங்கள் வாழ்க்கையை மாற்றும் சக்தி உங்களிடம் உள்ளது. நீங்கள் மற்றவர்களின் மகிழ்ச்சியை காப்பவர் அல்ல. தீயவர்களிடமிருந்து விலகிச் செல்வது சரிதான்.